விண்ணும் மண்ணும் வந்தது அவரால்தான், காற்றும் கடலும் வந்ததும் அவரால்தான்,
நீரும் நிலமும் பிரிந்தது அவரால்தான், இரவும் பகலும் அமைந்ததும் அவரால்தான்,
வீசும் தென்றலும் அவரால்தான், பேசும் மொழியும் அவரால்தான்,
கொட்டும் மழையும் அவரால்தான், கோடை வெயிலும் அவரால்தான்,
புலர்ந்திடும் யாவும் அவரால்தான், புதுமைகள் அனைத்தும் அவரால்தான், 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 இயேசு அவரால்.
அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.
ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் பதினான்கு. தாவீது முதல் பபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் பதினான்கு. பபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் பதினான்கு. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி இயேசு ஆண்டவருடைய தலைமுறை அட்டவணையை பிரதிபலித்து காட்டுகிறது. நாம் பிறக்கும் போது எதையும் கொண்டு வருவதில்லை, இறக்கும் போதும் எதையும் எடுத்துச் செல்வதில்லை. இந்த நிலையிலே இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் மத்தியிலே, வேற்றுமைகள் மத்தியிலே, முரண்பாடுகள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே எங்களுடைய வாழ்வு பற்றி பல்வேறுபட்ட போராட்ட நிலையிலே நாம் இருக்கிறோம். இவ்வாறு நாம் பல்வேறுபட்ட துன்பங்கள், வேதனைகள் மத்தியிலே பயணிக்கிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் கேட்கின்ற, எழுப்புகின்ற வினாக்கள் என்ன? இப்படிப்பட்ட நிலையிலே எழுகின்ற வினாக்களுக்கு வரக்கூடிய பதில்கள் என்ன? மத்தேயு இயேசுவின் தலைமுறை பட்டியலை கையாளுகிறார். இது எதை குறிக்கிறது என்று பார்த்தால், இறைமகன் ஒரு அரச பரம்பரையைச் சேர்ந்தவர் என்பதை படம் பிடித்து காட்டுகிறது. இவ்வாறு கூறுவது யூதர்கள் இரத்தத்தில் கலந்த ஒன்று. மேலும் இவை யூதர்களின் குலப்பெருமையையும் தாங்கள் மட்டும்தான் தூயவர்கள், புனிதர்கள் என்பதை குறிப்பிடுவதுதான். இவ்வாறு யூதர்கள் தலைமுறையை எடுத்து கூறும் நிலையை காண முடிகிறது. இந்த சிறுபகுதியின் மூலம் இறைவன் நமக்கு கூறும் பாடம் என்னவென்றால், இவர் அனைத்தையும் மீட்டவர், அவர் முன் யாரும் புறம் தள்ளப்பட்டவர்கள் அல்ல. அனைவரையும் அவர் மீட்கிறார், அன்பு செய்கிறார். ஒவ்வொரு நாளும் நமது வாழ்விலே கலந்து வாழ்விற்கு புதிய அர்த்தத்தை கொடுக்கிறார். ஜூத சமூகத்திலே பெரும்பாலும் பெண்களை இரண்டாம் இடத்தில் வைத்தனர். சுதந்திரமாக வாழ முடியாத நிலையிலே புற இன பெண்களையும் பட்டியலில் சேர்க்கிறார். இது அனைத்து சமூகத்தில் உள்ள அடிமைச் சங்கிலிகளை உடைத்து சமூகத்தில் முகவரி இழந்தவர்களுக்கு வாழ்வில் அர்த்தத்தை கொடுக்கும் வகையில் இப்படிப்பட்ட துணிகரச் செயலை செய்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட துணிகரச் செயலை செய்யவும் நமது வாழ்வில் குறுக்கிடுகிற சிறு பிரச்சனைகளை, அடிமை நிலைகளை ஒழித்து அனைவரும் இறைவனின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை உணர்ந்து அதன்படி வாழ இறைவனது அருளை காட்டுவதும் இன்றைய நற்செய்தியினுடைய நோக்கமாக இருக்கிறது. எங்களுடைய உள்ளத்திலே எழுகின்ற வினாக்களுக்கும் இன்றைய நற்செய்தி பதில் தருகிறது. நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவனோடு ஒன்றிக்கின்ற நிலையே மேலான நிலை என்பதை உணர்ந்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீயும் நானும் இருப்பது அவரால்தான், உறவும் பகிர்வும் பிறந்ததும் அவரால்தான்.
வாழ்வும் வளமும் கிடைத்தது அவரால்தான், தாழ்வும் வீழ்வும் மறைந்ததும் அவரால்தான்.
நீதிமொழியும் அவரால்தான், எளிய மனதும் அவரால்தான்.
வீட்டில் அமைதி அவரால்தான், வாழும் நன்மையும் அவரால்தான்.
பார்வைகள் பெறுவதும் அவரால்தான், பாதைகள் கிடைப்பதும் அவரால்தான். அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.
அவரால்தான், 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 இயேசு அவரால்தான்.